அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சதன். நான் லயன்ஸ் கிளப்பில் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன். ஆஹ் நான் வந்து அசேஷம், ஊர் வந்து அசேஷம். ஆஹ் என் மனைவி வந்து பி நித்யா. அவங்க வந்து D M S M Com D T Ed படிச்சுட்டு டெட்டு பாஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டு, ப்ளஸ்ஸு டாஸ்மாக்கில் சூப்பர்வைசராக இருக்கேன். மகிழ்வித்து மகிழ் என்ற தலைப்பில் வாழ்ந்துட்டு இருக்கேன். பையன் பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து சாஃப்ட்வேர் முடிச்சுட்டு சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறான், பெங்களூரில் வேலை பார்க்குறான். அவன் வரல. அவ்வளோதான். பொண்ணு வந்து எம்எஸ் சிவானி டென்த்து எழுதியிருக்கான். எங்கள் வீட்டில் பிடிச்ச விஷயம், நான் எந்த பண்ணாலும் அதுக்கு வந்து பகுத்தறிஞ்சு அதை வந்து அஹ், தெளிவுபடுத்துறது அவரோட வேலை. எல்லாம் அவர் சொல்கிறது தான் நம்ம செஞ்சு ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம நம்ம வந்து நான் வந்து நைட்டு இரவு பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆகும், வீட்டில் வந்து படுக்கிறதுக்கு ஒரு மணி ஆகும். அதனால் வீட்டோட பொறுப்பு பூரா அவர் தான் பார்த்துக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நித்யா. ஆஹ் எங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு வயசு பத்தொம்போது தான். நான் ஒரு களிமண்ணாக தான் வந்தேன். என்னை இன்னைக்கு ஒரு சிற்பமாக ஆக்கி வச்சிருக்கிறது என் வீட்டுக்காரர் தான். ஏன்னா எஜுகேஷனுங்கிறது thank you. எனக்கு எஜுகேஷனுங்கிறது ஒரு கனவாக தான் இருந்தது. ஆனால் லேடிஸ்க்கு கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறது பெரிய விஷயம். டுவெல்த்து முடிஞ்சோடனே கல்யாணம் ஆனதுனால என் வீட்டுக்காரர் தான் என்னை எல்லாமே படிக்க வச்சார். பிஹெச்டி முடிச்சுட்டு எம்காம் வரைக்கும் படிக்க வச்சார். நான் படித்ததுனால தான் என் பிள்ளைங்களை என்னால் உருவாக்க முடிஞ்சது. அது அதுதான் என் வீட்டுக்காரர் என்கிட்ட பிடிக்க விஷயம். என்னை பிடிச்ச என்னோட விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
என் பேர் சிவானி. நான் சென்ட் ஜோசப் மெட்ரிக் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ தான் டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்கேன்.